ஐயா வணக்கம். என் பெயர் ஜெயராமன். நான் ஒசூரிலிருந்து பேசுகிறேன். நான் ஏஎல்பிக்கு வர காரணம் சஷ்டி டிவியில் டாக்டர் சாந்தி தேவி மேடம் கொடுத்த ஜாதக ஆய்வு வீடியோ தான். அத்துடன் ஐயா அவர்கள் நடிகர் ராஜேஷ் சாருடன் நேர்முக உரையாடலும் ஒரு காரணமாக இருந்தது. ஐயா எழுதிய அட்சய லக்கண பத்ததி வால்யூம் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் வாங்கினேன். அதை படித்த பொழுது எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அதாவது ஜோதிட அறிவு தேவை என்பதை அப்பொழுதுதான் உணர்ந்தேன். அதனால் பேசிக் வகுப்பில் சேர்ந்தேன். அடிப்படை வகுப்பில் பத்து வருடம் மாத்திரமே என்னால் எடுக்க முடிந்தது. அதனால் மேலும் கற்றறிய உயர் வகுப்பில் சேர்ந்தேன். உயர் வகுப்பில் சேர்ந்த பிறகு மேலும் மேலும் ஜோதிட அறிவை வளர்த்து கொள்ள உதவியது. ஐயாவின் கண்டிப்பு கலந்த அரவணைப்பு மேலும் என்னை ஊக்கப்படுத்தியது. நம்மளுடைய செயல்வினையும் எதிர்வினைக்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர்ந்து மொத்த வாழ்க்கை பயணமும் மாறியது. காரணம் ஏஎல்பி கோபப்பட கோபப்படக்கூடாது, அனைத்திற்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர்ந்து வீட்டில் எல்லோரையும் வழிகாட்டி செல்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேம்படைந்து வருகிறது. ஜோதிடரின் ஒரு வார்த்தை கேட்பவரின் வாழ்க்கை என்பது ஐயாவினுடைய வழிகாட்டி மொழி. அதை உணர்ந்து தான் நான் செயல்படுத்துகின்றேன். மற்றவர்களுக்கு மற்றவர்களும் நம்மை நோக்கி வர ஆரம்பித்து விட்டார்கள். இதுவரை ஐம்பது பேர்களுக்கு ஜோதிடம் பார்த்து விட்டேன். எல்லோருமே ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக செல்வதை பார்க்க பெருமையாக உள்ளது. பொதுவாகவே வருபவர்கள் வருமானம் வருமானம், வீடு, குழந்தை, திருமணம் போன்றவற்றுக்காகவே அதிகம் வருகிறார்கள். உயர்நிலை மென்பொருளை அருமையாக உள்ளது. அதற்காக பாடுபட்ட ஐயா அவர்களின் கடின உழைப்பிற்கு என் வாழ்நாள் முழுவதும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏஎல்பி பாபா வைத்து கொண்டே நம்ம எண்பது பர்சன்ட் ஜோசியத்தை சொல்லிவிட முடியும். மேலும் நானூற்றஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாள், அஞ்சு நாள், பதிமூன்றரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், பத்து மணி நேரம் அருமையாக எடுக்க முடிகிறது. அதை விட இம்பேக்ட் சார்ட்டில் பர்சன்டேஜை பார்த்து சொல்வது இன்னும் அருமையாக உள்ளது. ஜோதிடனுடைய நட்சத்திர புள்ளி வாழ்நாள் பலன் பூரா ஈஸியாக உள்ளதால் ஸோ அவர்களுக்கு எந்த டைமில் என்ன நடக்கும் என்பதை ஈஸியாக எடுத்துக்கொள்ள நமக்கு உதவுகிறது. எண்கணித ஒப்பீடு அருமையிலும் அருமை. வீட்டில் தினமும் பயன்பாட்டுக்கு ஏதுவாக உள்ளது. வண்டி எண், செல்போன் எண், வீட்டு எண், தெரு எண், பத்திரப்பதிவு, சர்வே எண், பட்டா எண் எல்லாவற்றையும் டெய்லி போட்டு பார்த்து கொண்டிருக்கிறேன். எனது முதலில் எனது ஜாதகத்தை ஆராய்ந்து ஆய்வு செய்த பிறகு எங்கள் வீட்டில் உள்ள பேரன் பேத்திகள் மருமகன்மார்கள் எல்லோருடைய ஜாதகத்தை ஆராய்ந்து அதிலே நான் உறுதி செய்த பிறகுதான் மற்றவர்களுடைய ஜாதகங்களை வாங்கி ஆய்வு செய்ய ஆரம்பித்தேன்.
அனைவரினுடைய உள்ளங்களிலும் நாம் இடம் பிடிக்க ஆரம்பித்தது காரணம் நம்முடைய துல்லியமான ஆய்வு தான். ஸோ ஏஎல்பி டெய்லி லைஃப்க்கு உகந்ததாக உள்ளது. அடிப்படை வகுப்புக்கும் உயர்நிலை உயர்நிலை வகுப்பிற்கும் என்னுடைய அறிவை வளர்த்து கொடுத்த குருமார்கள் சாந்தி தேவி மேடம், உமா வெங்கட் மேடம், சாந்தகுமார் ஐயா, சத்யநாராயண ஐயா, முத்துக்குமார் ஐயா, என்னுடைய கோச்சு திரு சீனிவாசன் ஐயா மற்றும் அமுதா மேடம், வித்யாசங்கர் மேடம், பவானி முத்துசாமி மேடம், சிம்மம் ரங்கநாதன் ஐயா ஆகிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்நாள் வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு இத்துடன் முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.